Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது கோதுமை மாவில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸை கூட எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை கூட எடுத்துக்கிறாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு வாழைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதில் டஸ்ட்டு எதுவும் இருக்காது, நான் டைரெக்டாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம் மிக்சியில். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இதோட கூட ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை வாழைப்பழம் அரைச்ச மிக்சி சாரில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காவை நான் சின்ன சின்ன பீஸாக நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதையோட கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதோட கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பணியார கல்லை வச்சுக்கோங்க. இப்போ அதில் நெய் சேர்த்து வச்சுருக்கேன். கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கிளாஸில் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், பபுள்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி வரும். நம்ம பேக்கிங் சோடா சேர்த்ததுனால இந்த பபுள்ஸ் வருது. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பணியாரம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாஃப்டான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.